இங்க பாத்தீங்கன்னா குடும்ப கஷ்டத்துக்காக சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுற அந்த பெரியவர் உடம்புக்கு முடியாம அந்த இடத்துல திணறிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா சவாரி போன அவரோட ஃப்ரெண்டும் இந்த பெரியவருக்கு உடம்புக்கு முடியாம இருக்கிறத கண்டுக்காம அப்படியே அவரோட ஃப்ரெண்டும் சவாரி போறாரு. இப்படி அந்த ரோடோரமா வந்துகிட்டு இருந்த ஸ்கூல் ஸ்கவுட்ஸ்ல இருக்க ஒரு பையன் இந்த பெரியவருக்கு உடம்புக்கு முடியாம இருக்கிறதை இந்த பையன் பாக்குறான். அந்த பையனும் பக்கத்துல வந்து பார்க்கும்போது இந்த பெரியவர் மூச்சு விட முடியாம ரொம்பவே திணறிக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த பையனும் என்னாச்சு தாத்தான்னு கேட்டுட்டு அவனோட பேக்ல இருந்து தண்ணி பாட்டில் எடுத்து அவர் முகத்துக்கு தண்ணியை தெளிச்சு அவர் உடம்பெல்லாம் தண்ணியை தடவி விடுறான். இப்படி அந்த தாத்தா இந்த பையனை பார்த்து என்னோட ஆஸ்துமா பம்பு தீந்து போச்சுன்னு சொல்லி அந்த தாத்தாவும் அந்த பையன் கிட்ட சொல்றாரு. உடனே இந்த பையன் அவனோட பேக்கை மாட்டிக்கிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். இப்படி அங்கிருந்து ஓடி போய் ஒரு மெடிக்கல் ஷாப்ல இந்த தாத்தாவுக்கான அந்த ஆஸ்துமா பம்பையும் அந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் கிட்ட அவனோட தாத்தாவுக்குன்னு சொல்லி அந்த ஆஸ்துமா பம்பையும் வாங்குறான். இப்படி அந்த பையன் கிட்ட இருந்த பணத்தையும் அந்த மெடிக்கல் ஷாப்ல கொடுத்துட்டு அங்கிருந்து மறுபடியும் இந்த தாத்தா இருக்கிறதுக்கு ஓடியே வரான். தாத்தா பக்கத்துல வந்த அந்த பையனும் அந்த ஆஸ்துமா பம்பை தாத்தாவோட வாயில வச்சு பிரஸ் பண்ணி விடுறான். இப்படி அந்த பெரியவருக்கும் அந்த ஆக்சிஜனை சுவாசிச்சதுக்கு அப்புறமா ஓரளவு இந்த பெரியவருக்கும் சரியாகுது. இந்த பெரியவருக்கும் ஓரளவு சரியானதுக்கு அப்புறமா அந்த பையனை பார்த்து அண்ணன் தம்பி கூட முன் வந்து உதவி பண்ணாத இந்த காலத்துல நீ சின்ன பையனா இருந்தாலும் நீ வந்து என்னோட உயிரை காப்பாத்துன, நீ எனக்கு பண்ணுன இந்த உதவிக்கு நீ நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த தாத்தா அந்த பையனை ஆசீர்வாதம் பண்றாரு. இப்படி அந்த பையனும் அந்த பெரியவரை பார்த்து உங்களுக்கு இருக்க வியாதி ஹாஸ்பிட்டல்ல காட்டி குணப்படுத்தலாமேன்னு கேட்கும் போது அதுக்கு இந்த தாத்தாவும் நான் சவாரி போய் சம்பாதிக்கிறது என்னோட குடும்பத்துக்கு கால் வைத்து கஞ்சி கூட போதாது, இதுக்கப்புறம் எப்படிப்பா நான் பணத்தை செலவழிச்சு என்னோட நோயை குணப்படுத்துவேன்னு இந்த பையன் கிட்ட சொல்றாரு. அந்த பெரியவர் சொன்னதை கேட்ட அந்த பையனும் அந்த சைக்கிள் ரிக்ஷாவில ஏறி ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தாத்தாவை இன்னொரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போய் ஒரு கோயிலுக்கு பக்கத்துல அந்த சைக்கிள் ரிக்ஷாவை நிறுத்தி கீழே இறங்கி வந்த இந்த பையனும் அவனோட பேக்ல இருந்து ஒரு டிராயிங் புக் எடுத்து அந்த டிராயிங் புக்ல இருக்க அட்டையை பிச்சு அதுல ஒரு பாக்ஸை ரெடி பண்றான். இந்த பெரியவரும் இந்த பையன் என்ன பண்றான்னு ரொம்பவே ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி அந்த பாக்ஸை ரெடி பண்ண அந்த பையனும் என்னோட தாத்தாவோட மருத்துவ செலவுக்காக உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பாக்ஸ்ல எழுதிருப்பான். இப்படி அந்த பாக்ஸை கையில எடுத்த அந்த பையன் அந்த இடத்துல நடமாடிக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கிட்டையும் போய் உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு இந்த பையனும் சொல்றான். இப்படி அங்க இருக்கவங்க எல்லாம் நிறையவே பணத்தை கொடுக்குறாங்க. இப்படி அந்த பையனும் எல்லா இடமுமா போய் நிறையவே பணத்தை சேகரிச்சு அந்த சைக்கிள் ரிக்ஷாவில இருக்க அந்த தாத்தா பக்கத்துல வரான். வந்தவனும் அந்த பாக்ஸ்ல இருக்க பணத்தை எடுத்து அந்த தாத்தா கிட்ட காட்டிட்டு இந்த பணத்துல உங்களுக்கு இருக்க வியாதியை குணப்படுத்திட்டு உங்க ஃபேமிலியோட ரொம்பவே சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனால முடிஞ்ச உதவியை அந்த பெரியவருக்கு செஞ்சுட்டு அவனோட பேகை மாட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். இந்த தாத்தாவும் அந்த பையனை பார்த்து இந்த பையன் ரூபத்துல கடவுளே வந்து என்னோட கஷ்டத்தை தீர்த்து வச்சுட்டாருன்னு சொல்லி கடவுளா நினைச்சு அந்த பையனை கையெடுத்து கும்பிடுறாரு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த பையனை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.